வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் Radian I A S Academy. So தந்தி டிவியில் சற்று முன்னர் ஒளிபரப்புறாங்க. அதனுடைய லிங்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க நடராஜ் சுப்பிரமணியன் அவர்கள், அயாட்டட் அமைப்பை அமைப்பை சேர்ந்தவர்கள்.
கேள்வித்தாள் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு ஒரு நாள் முன்னதாக குரூப் ஒன் தேர்வு முடிவுகளை TNPSC வெளியிட காரணம் என்னவென்று போட்டித் தேர்வு பயிற்சியாளர் நடராஜ் சுப்பிரமணியம் கேள்வி எழுப்பியுள்ளார்.
குரூப் ஒன் தேர்வுக்கான முதல்நிலை தேர்வு, அதாவது ப்ரிலிமினரி எக்ஸாமுடைய ரிசல்ட்ஸ் வந்து நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ எக்ஸாம் நடத்தி ஐம்பதே நாட்களில் வந்து நாங்கள் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அவர்களுடைய முதல்நிலை தேர்வில் கேட்கப்பட்ட இருநூறு கேள்விகளில் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது வினாக்கள் தவறுதலாக இருந்தன. இது தொடர்பாக உயர்நீதிமன்ற கிளையில், மதுரை கிளையில் வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கிற்கு இன்று பதில் சொல்லணும்னு சொல்லி மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் TNPSC வந்து கேட்டிருக்கிறாரு. இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டிய TNPSC ரொம்ப புத்திசாலித்தனமா நேற்று ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் எல்லாத்தையும் மூடி மறைச்சு ஏனோ தோனோன்னு சொல்லி தான் தோண்டித்தனமாக TNPSC ஒரு லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த தொண்ணூத்தாறு பேர் யாருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தான் இவங்க எக்ஸாம் நடத்துன மாதிரி தெரியுது. நான் இப்படி தான் எக்ஸாம் வைப்பேன், நான் இப்படி தான் கரெக்ஷன் பண்ணுவேன், இப்படி தான் ரிசல்ட் போடுவேன்னு சொல்லி நம்பி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் தலையில் மண்ணை போட்டு விட்டார்கள் TNPSC.